Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அட் the same time ரொம்ப டேஸ்டியாக செய்யக்கூடிய ஒரு chutneyrecipe தாங்க. இது வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்குமே போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை செய்யறதுக்காக அடுப்பில் நான் ஒரு ப்ரெஷர் பேன் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதையும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடிச்சதையும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் வந்து நல்லா பொரிஞ்ச பிற்பாடு சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு, காரத்துக்காக வரமிளகா ஒன்று பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். நீங்கள் பச்சை மிளகாய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வரமிளகாய் இன்னொன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பெரிய சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்னதாக எடுத்திங்கன்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது இப்போ இது கூட கத்திரிக்காய் வந்து மூணு அரிஞ்சு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வேணும்னா இன்னும் பொடியாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம குக்கரில் தான் சேர்த்து விசில் விட போகிறோம். அதனால் நான் நீள் வாக்கிலேயே கட் பண்ணிட்டேன். மூணு மீடியம் சைஸ் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு ஓரளவு நல்லா பெரிய சைஸாகவே சேர்த்துருக்கேங்க. இது வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்த பிற்பாடு இதை வந்து ஓப்பன்லேயே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்குங்க. தக்காளி ஓரளவு மசியணும், அப்போ தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டுமே நல்லா வேகணும் இல்லையா? ஸோ ப்ரெஷர் பேனில் போட்டுக்கிறதுனால குயிக்காக உங்களுக்கு வெந்துடும். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எனக்கு கொஞ்சம் போல் ஒரு கால் ஸ்பூன் போல் மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேங்க. மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணலை, விருப்பப்படுறவங்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இப்படியே நீங்கள் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் போல் நம்ம தண்ணி சேர்த்தோன்னா போதும். தண்ணி நிறையா சேர்த்துட்டோம் அப்படின்னா அது சல்லுன்னு இருக்குங்க, ருசி அவ்வளோவா வராது. நான் வந்து இந்த ரெசிபிக்கு ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இது நல்லா மூழ்க கூட இல்லை. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துனீங்கனாவே கரெக்டாக இருக்கும். இது வந்து சாதத்துக்கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா இது கொதி வர மாதிரி ஆயாச்சு. இப்போ வந்து இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். குக்கரை மூடி ஒரு நாலு விசில் போல் விடுங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அது நல்லா வேகணும். அதனால தான் நாலு விசில் வந்து விசில் அடங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். எல்லாம் சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு மத்து வச்சோ இல்லை ஸ்மாஷர் வச்சோ ஈஸியாக நீங்கள் அதை கடைஞ்சிடலாங்க. ஈவன் நம்ம கரண்டி வச்சு நீங்கள் நசுக்குனீங்கன்னாவே போதும், நல்லா உங்களுக்கு மசிஞ்சு வந்துடும். அருமையான டேஸ்ட்டோட உங்களுக்கு சிம்பிளாக ஒரு சட்னி ரெடி ஆயாச்சு. நீங்கள் இதை சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம், இட்லி தோசை பணியாரன்னு எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். எவ்வளோ ஈஸியாக மசிக்க வருது பாருங்கள். நான் அப்படியே தான் உங்களுக்கு ஸ்மாஷர் வச்சு மசிச்சு காட்டியிருக்கேன். மத்து போட்டு கூட கடையணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப நீங்கள் வீட்டில் செய்வீங்க. இட்லி கூட நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நீங்கள் தோசை கூட சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டுருங்க, சரியாக இருக்கும். கொஞ்சமாக வாசனைக்காக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு கலந்து விட்டுறேன். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.